ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சொப்பனங்களும் அதன் அர்த்தங்களும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டு வருவதினால் உங்களுக்கு வருகிறதான சொப்பனங்களுக்கு உண்டான விளக்கங்களை நீங்களாகவே அறிந்து கொள்ள முடியும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். சொப்பனங்கள் மூலமாக அநேகருக்கு குழப்பங்களும் ஏராளமான சந்தேகங்களும் இருப்பதினாலே கர்த்தர் இந்த நாட்களிலே ரகசியங்களை வெளிப்படுத்துகிறார். கர்த்தர் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான உங்களுக்கு வருகிறதான சொப்பனங்களுக்குண்டான விளக்கங்களை நீங்களே பெற்றுக்கொள்ளும்படியாக, அதை நீங்களே அறிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுக்கு விளக்கங்களை கொடுக்கிறார் என்பதிலே நாங்கள் முழுமையான ஒரு சந்தோஷத்தை அடைகிறோம். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்குண்டான உங்களுடைய சொப்பனங்களுக்குண்டான உங்கள் வாழ்க்கைக்குண்டான ஆலோசனைகளையும் விளக்கங்களையும் தருகிறார் என்பதை நாங்கள் முழு நிச்சயமாய் நம்புகிறோம். இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறதான சொப்பனம் எதை குறித்ததான சொப்பனம் என்றால், கனவிலே பாம்புகள் வந்தால் என்ன அர்த்தம்? அருமையான தேவனுடைய ஜனமே, சகோதரனே, சகோதரியே, நம்முடைய சொப்பனத்திலே பாம்புகள் வருவது என்பது நல்லதல்ல. அநேகருடைய சொப்பனங்களை பார்க்கும் பொழுது பாம்புகள் அதிகமாக வருகிறது என்று சொல்லி நான் அதிகமாய் கேள்விப்பட்டிருக்கிறேன். பாம்புகள் வருகிறது என்பதனுடைய காரியங்கள் என்ன என்ன என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க போகிறோம். நிச்சயமாகவே கர்த்தர் இந்த சொப்பனத்திலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவையும் ஆலோசனையும் கொடுப்பார் என்று நான் நிச்சயமாய் நம்புகிறேன். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதா இருந்தது. இலங்கையிலிருந்து ஒரு சகோதரி இடத்துல சொன்னார், பாஸ்டர், எங்களுக்கு திருமணமாகி ஒன்றரை வருடங்கள் ஆகிறது, எங்களுக்கு பிள்ளை இல்லை, எனக்கும் என் கணவருக்கும் எப்பொழுதுமே சண்டையாகவே இருக்கிறது, நாங்கள் பிரிந்துதான் இருக்கிறோம். அவர் வேறொரு இடத்துல வேலையில இருக்கிறார், நான் வேறொரு இடத்துல வேலையில இருக்கிறேன். இதற்கு என்ன தீர்வு என்று சொல்லி என்னை கேட்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நான் ஒன்று கேட்டேன். சில காரியங்களை கேட்டு அவருடைய கனவிலே பாம்பு வருகிறதா என்று சொல்லி கேட்டேன். ஆமாம் பாஸ்டர், என்னுடைய கனவிலே பாம்புகள் வருகிறது. உங்களுடைய சரீரமானது மிகுந்த ஒரு வலியோடு கூட காணப்படுகிறதா என்று கேட்டேன். எனக்கு பின்பாக முதுகிலே பயங்கரமான ஒரு வலி, அது மாத்திரமல்ல இடுப்பிலும் சரி பயங்கரமான வலி எனக்கு இருக்கிறது. எவ்வளவோ நான் மருந்துகளை எடுத்து விட்டேன், அந்த வலி நீங்கவில்லை என்று சொல்லி சொன்னார். நான் ஜெபித்தேன். ஜெபித்த மாத்திரத்திலே கர்த்தருடைய கிருபையினாலே அந்த வலிகள் நீங்கினது. நான் கடைசியாக நான் அந்த பிள்ளைக்கு சொன்ன ஆலோசனை என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த சர்ப்பமானது செயல்படுகிறது. நிச்சயமாகவே உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு பலவீனங்கள் இருக்கிறதா என்று சொல்லி கேட்டேன். ஆம், என்னுடைய தாயார் மிகுந்த பலவீனத்தோடு கூட இருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னார்கள். அது உங்களுடைய வாழ்க்கையில் எப்படியாக செயல்படுகிறது என்றால், எந்த இடத்திலிருந்து செயல்படுகிறது என்றால், உங்களுடைய வீட்டில இருந்து செயல்படுகிறது. ஆகையினாலே நீங்கள் முடிந்த அளவுக்கு உங்களுடைய வீட்டை விட்டு நீங்கள் வேறு எங்கேயாவது செல்லுவது நல்லது என்று சொல்லி நான் சொன்னேன். பிற்பாடு நான் ஜெபம் பண்ணினேன். நிச்சயமாகவே அடுத்த முறை உங்க கணவர் உங்களிடத்துல வரும்பொழுது எனக்கு போன் செய்யுங்கள், நான் ஜெபிக்கிறேன், உங்களுடைய குடும்பமானது கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி சொன்னேன். அவர்கள் வந்தார்கள், நான் ஜெபித்தேன். இருவரும் ஒரு மனமாய் இருந்தார்கள். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், கணவனுக்கும் மனைவிக்கும் அந்த சர்ப்பமானது பிரச்சனைகளை உண்டு பண்ணும், ஒரு மூர்க்கத்தை உண்டு பண்ணும், யாராவது ஒரு பயங்கரமான ஒரு கோபத்தை உண்டாக்கி அது பிரிவினையை உண்டாக்கும். அது பிரிவினையை உண்டாக்குகிற ஆவி. நிறைய பேருக்கு அது தெரியவில்லை. பிற்பாடு அவர்கள் ஒன்றாயிருந்தார்கள். நான் சொன்னேன், நீங்கள் இந்த இடத்தை விட்டு நீங்கள் வெளியே செல்லுவது நல்லது. நீங்கள் வெளியே போவீர்களானால் நிச்சயமாகவே உங்களுக்கு கர்த்தர் நல்ல ஒரு குழந்தையை கொடுப்பார் என்று சொல்லி சொன்னேன். அப்படி இல்லை என்றால் நீங்கள் இருக்கிற இடத்திலேயே நன்றாக ஜெபம் செய்யுங்கள். உங்களால் ஜெபம் செய்ய முடியுமா? அப்படியானால் மிகவும் உபவாசித்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லி சொன்னேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நன்றாக ஜெபிக்க வேண்டும். இயேசு சொல்லுகிறார், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். நாம் அப்பேற்பட்ட ஆவிகளுக்கு எதிர்த்து நிற்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். சங்கீதத்தின் புஸ்தகம் தொண்ணூத்தி ஓராவது சங்கீதம் பதிமூன்றாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். எப்பொழுது நீ மிதிப்பாய்? எப்பொழுது அவைகள் மீது நீ நடப்பாய்? உன் வாழ்க்கையில் அவைகள் வரும்பொழுதுதான் நீ அவைகள் மீது நடக்க முடியும். உன் வாழ்க்கையில் அவைகள் கிரியை செய்யும் பொழுதுதான் நீ அவற்றை மிதித்து போட முடியும். எதுவுமே செய்யாத பட்சத்துல நீ ஒரு யுத்த வீரன் என்று சொல்ல முடியுமா? எல்லா யுத்தத்தினுடைய காரியங்களை அணிந்து கொண்ட பிற்பாடு, யுத்த வீரனுக்குண்டான தடவாளங்களையும் கவசங்களையும் நீ அணிந்து கொண்ட பிற்பாடு நீ யுத்தத்துக்கே போகாமல், யுத்தத்தில போய் சண்டையிடாமல் நான் ஒரு யுத்த வீரன் என்று சொல்லுவாயானால் அது சாதாரணமான ஒரு காரியம். ஒரு யுத்த வீரனானால் அவன் யுத்தத்தை செய்கிறவனா இருக்க வேண்டும். யுத்த வீரனானால் அவன் போருக்கு செல்ல வேண்டும். வெறும் கேடத்தையும் பட்டயத்தையும் சும்மா கையிலே பிடித்துக் கொண்டு நான் யுத்த வீரன் என்று சொன்னால் அது உண்மையாகாது. அவன் போருக்கு செல்ல வேண்டும், அவன் யுத்தத்துக்கு செல்ல வேண்டும். அவன் யுத்தத்திலே போய் சண்டையிட்டு எதிராளியை வீழ்த்துகிறவன் தான் ஒரு யுத்த வீரன் என்று சொல்ல முடியும். அருமையான தேவனுடைய ஜனமே, உனக்கு வருகிற சொப்பனத்தின் மூலம் வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகள் போராட்டங்களை கண்டு நீ பயந்து கொண்டு இருப்பாயானால் நீ எப்பொழுது எழுந்து நிற்பாய்? அவைகளை நீ மேற்கொள்ள வேண்டுமானால், பால சிங்கத்தின் மீது நடந்து செல்ல வேண்டுமானால், அவைகளை நீ மிதித்து போட வேண்டுமானால், நீ எழும்பு இயேசுவின் நாமத்தினால். நீ எழும்பு. இந்த நாளில் நீ எழும்பு. உன்னுடைய பிரச்சனையை விட்டு நீ எழும்பு. உன்னுடைய போராட்டத்தை விட்டு நீ எழும்பு. கஷ்டமா தான் இருக்கும். ஜெபம் பண்ணும் பொழுது கஷ்டமா இருக்கும், பரவாயில்லை.
உன்னுடைய முழங்காலை விட்டு நீ இறங்கி விடாதே, உன்னுடைய முழங்காலை விட்டு நீ தள்ளி போய் விடாதே. அது உன்னை மிரட்டதான் செய்யும். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், நான் உனக்கு முன்பாக சென்று உன் சத்துருக்களை முறியடிப்பேன் என்று சொல்லுகிறார். யுத்தம் கர்த்தருடையது. நீ செய்ய வேண்டியது கர்த்தருடைய சமூகத்திலே இரு, கர்த்தருடைய சமூகத்திலே இரு. அழுதது போதும், எழுந்திரு. யுத்த வீரனாய் எழும்பி உன்னுடைய பட்டயத்தை வீசு அவன் மீது. அப்பொழுது நிச்சயமாகவே ஜெய கிறிஸ்து உன்னோடு கூட இருப்பார், உனக்கு ஜெயத்தை தருவார். நீ எப்பொழுது பால சிங்கத்தை அவற்றின் மீது நடந்து போவாய், வலு சர்மத்தை எப்பொழுது மிதித்து போடுவாய். நீ மிதிக்க வேண்டுமானால் முதலாவது உன் காலை தூக்க வேண்டுமே. நீ மிதிக்க வேண்டுமானால் நீ முதலாவது அவைகளின் மீது நடக்க வேண்டுமே. நீ எதுவுமே செய்யாமல், ஐயோ என் வாழ்க்கையில இப்படியான பிரச்சனைகள் இருக்கிறது, இப்படியாக போராட்டங்கள் இருக்கிறது, இவ்வளவு கடன் பிரச்சனைகள் இருக்கிறது, இவ்வளவு பலவீனங்கள் இருக்கிறது, இவ்வளவு குடும்பத்துல சமாதானம் இல்லை என்று சொல்லி, இன்னுமா என் பிள்ளைகளை கீழ்ப்படிய மாட்டேன் என்கிறார்கள் என்று சொல்லி, உன் பிரச்சனைகள் போராட்டங்கள் யாவையும் திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி சொல்லுவதனால் என்ன பிரயோஜனம்? சகோதரனே சகோதரியே, ஜாக்கிரதையாய் நீ எழும்பு. உன்னுடைய யுத்தத்தை நீ தான் செய்ய வேண்டும். உன் யுத்தத்தை செய்வதற்கு வேற யாரும் வரமாட்டார்கள். உனக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் நீ தான் ஓட வேண்டும். உனக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் வேற யாரும் ஓட முடியாது. உனக்கு நியமிக்கப்பட்ட யுத்தத்தில் நீ தான் யுத்தம் செய்ய வேண்டும். உனக்காக யுத்தம் செய்வார்கள், உனக்காக ஜெபிப்பார்கள். ஆனால் நீ செய்ய வேண்டிய காரியத்தை நீ தான் செய்ய வேண்டும். நீ தான் நடக்கணும், நீதான் அதை மேற்கொள்ளணும். நீ மேற்கொள்ள வேண்டுமானால் தேவ பிள்ளையே, ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, என் ஜனங்கள் அறியாமையினாலே அழிந்து போகிறார்கள். அப்ப நான் எதை அறியாமல் இருக்கிறேன்? நான் யுத்த ஜெபத்தை அறியாமல் இருக்கிறேனா? ஜெபத்தை கற்றுக்கொள், ஜெபத்தை கற்றுக்கொள். அந்த ஜெபம் என்ன? ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தும், நான் எப்படியாய் ஜெபிக்க வேண்டும், இந்த ஆவியில் நான் எப்படியாய் மேற்கொள்ள முடியும், இந்த ஆவியில் நான் எப்படியாய் துரத்த முடியும். இயேசு சொல்லுக, பிசாசுகளை துரத்துங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் என் வாழ்க்கையில் இருக்கிற இந்த ஆவியில் நான் எப்படியாக துரத்த முடியும், நான் எப்படியாக அவைகளை மேற்கொள்ளுவேன், எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே, எனக்கு யுத்த ஜெபத்தை கற்றுத்தாங்க ஆண்டவரே, இந்த சத்துருவை நான் முறியடிக்க வேண்டுமானால் நான் எப்படியாய் ஜெபிக்க வேண்டும், எனக்கு வெளிப்படுத்தும் ஆண்டவரே. அருமையான தேவனுடைய ஜனமே, ஆண்டவர் சொல்லுகிறார், எவனாகிலும் ஒருவன் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திர தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். அவன் சொன்னபடியே ஆகும் என்று சொன்னார். நீ சொல்லுகிறபடியே நடக்கும் என்று சொல்லி முதலாவது நம்பு. நம்மை பார்த்து இயேசு நம்புகிறார். உன்னால் இதை செய்ய முடியும், உன்னால் அந்த சத்துருவை மேற்கொள்ள முடியும், உன் வாழ்க்கையில் இருக்கிற நஷ்டத்தின் ஆவி உன்னால் மேற்கொள்ள முடியும், உன் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டத்தை மேற்கொள்ள முடியும், உன் வாழ்க்கையில் இருக்கிற சோதனைக்காரனை உன்னால் மேற்கொள்ள முடியும், உன் குடும்பத்தில், உன்னுடைய வருமானத்தில், உன் வியாபாரத்தில் நடக்கிற எல்லா விதமான சத்துருவின் கிரியைகளை உன்னால் மேற்கொள்ள முடியும் என்று சொல்லி இயேசு உன்னை பார்த்து நம்பும் பொழுது, அருமையான தேவனுடைய ஜனமே, நீ எழும்பு என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
சொப்பனத்தின் மூலமாக இந்த சர்ப்பங்கள் செய்கிற காரியங்கள் குடும்பத்தை அழிக்கிறது, கணவன் மனைவிக்குள்ளான பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. இடத்திலிருந்து செயல்படுகிறதான ஆவிகள் அவைகள் என்ன செய்கிறது? கணவனுக்கு மனைவிக்கும் பிரிவினையை உண்டாக்கி விடுகிறது. கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு ஆவிக்குரிய விதத்தை யோசிப்பது கிடையாது. இன்றைக்கு இருக்கிற வாலிபர்கள் அதை யோசிப்பது கிடையாது. ஏதோ என் வாழ்க்கையில் நடக்கிறது என்று சொல்லி அவர்களாக ஏதோ ஒரு காரியத்துக்குள்ளாக இந்த உலகத்தினுடைய சிந்தையிலேயே அவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகம் போகிற பிரகாரமாகவே அவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் இருக்கிற வாலிபர்கள், வாலிப பிள்ளை இந்த உலகத்தினுடைய போக்கிலேயே அவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். ஆவிக்குரிய விதத்தை அவர் கற்றுக்கொள்வதில்லை. ஆவிக்குரிய விதத்தை அவர்கள் யோசிப்பதில்லை. ஆவிக்குரிய வாழ்க்கை ஒன்று இருக்கிறது என்பதையே அவர்கள் மறந்து விடுகிறார்கள். ஏன்? தாய் தகப்பனார் இந்த நாளில் சரியாக ஆலயத்துக்கு செல்வது கிடையாது, சரியாக ஜெபிப்பது கிடையாது. அவர்களுக்கு ஒரு ஆவிக்குரிய விழிப்புணர்வு இல்லை. தேவ ஜனமே, இந்த நாளில் நீ மனம் திரும்பு. உன் ஆவிக்குரிய காரியத்தை நீதான் சுதந்தரிக்க வேண்டும். உன்னுடைய ஆவிக்குரிய வரங்களை நீதான் சுதந்தரிக்க வேண்டும். உனக்கு வைத்திருக்கிறதான வரங்களை நீதான் சுதந்தரிக்க வேண்டும். உனக்காக கர்த்தர் நியமித்த அந்த யுத்தத்தை நீதான் செய்ய வேண்டும். வேற யாரும் செய்ய முடியாது. யுத்தத்தை செய்யும்படியாக இந்த நாளில் நீ எழும்பு. அருமையான தேவனுடைய ஜனமே, மிகுந்த ஜாக்கிரதையோடு கூட இருக்க வேண்டும். சொப்பனத்திலே பாம்புகள் சரீரத்தை கடிப்பதனுடைய அர்த்தம் என்னவென்றால் சரீரமானது பலவீனப்படும். பயங்கரமான ஒரு பலவீனத்தை அது ஏற்படுத்தும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எது நடக்கிறதோ அது அப்படியே உங்களுடைய சரீர பிரகாரமான வாழ்க்கையில பிரதிபலிக்கும். அன்றாட வாழ்க்கையில் அது பிரதிபலிக்கும். எப்படிப்பட்ட ஜனங்களாய் நாம் இருக்கிறோம், எப்படிப்பட்ட கனவுகளை நாம் பார்க்கிறோம், நம்முடைய ஆவிக்குரிய நிலை என்ன, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் எப்படிப்பட்ட சந்தோஷத்தோடு கூட இருக்கிறோமா, அல்லது சதா போராட்டங்கள், சதா தேவையில்லாத சொப்பனங்கள், சதா பாம்பு அல்லது வேறு வேறு விதமான பயங்கரமான சொப்பனங்கள் நீங்கள் காண்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சீர்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை நீங்கள் சீர்படுத்திக் கொள்ளுங்கள். ஜெபிக்க ஆரம்பியுங்கள். ஜெபம் இல்லாததினால்தான் சத்துருவானவன் சொப்பனத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கையை ஆளுகை செய்கிறான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மீண்டுமாய் சொல்லுகிறேன், உங்களிடத்தில் ஜெபம் இல்லாதபடியினால்தான் சத்துருவானவன், அது பாம்போ ஏதோ ஏதோ ஒண்ணு, எதுவாக இருக்கட்டும் அதுக்கு பெயரு, ஆனால் சொப்பனத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கையை அவன் ஆளுகை செய்கிறான். சொப்பனத்தின் மூலமாக உங்களுடைய பிசினஸை அவன் ஆளுகை செய்கிறான். சொப்பனத்தின் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தை அவன் ஆளுகை செய்கிறான். சொப்பனத்தின் மூலமாக உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அவன் ஆளுகை செய்கிறான். சொப்பனத்தின் மூலமாக உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை அவன் ஆளுகை செய்கிறான்.
சொப்பனத்தின் மூலமாக கணவன் மனைவி உறவை அவன் ஆளுகை செய்கிறான். நாம் எச்சரிக்கையோடு கூட இருக்க வேண்டும், கவனத்தோடு கூட இருக்க வேண்டும். அவருடைய விஷமான நம்முடைய உடம்பிலே போகக்கூடாது. தேவ பிள்ளையே, ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். இதோ என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். இந்த ஜெபமானது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாயிருக்கும். இந்த யுத்த ஜெபத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு விரோதமாய் கனவுலே வருகிறதான சத்துருக்களை, பிசாசுகளை, சர்ப்பங்களை, பாம்புகளை உங்கள் வாழ்க்கையை விட்டு துரத்தி அடிக்கும்படியாக கர்த்தர் இந்த நாளிலே இந்த ஜெபத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளும்படியாக விரும்புகிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். உங்கள் சொப்பனத்தின் மூலமாக என் வாழ்க்கை நுழைந்த சர்ப்பத்தின் ஆவியே, இயேசுவின் நாமத்தில் அக்கினியை பெற்றுக்கொள். இயேசுவின் நாமத்தில் அக்கினியை பெற்றுக்கொள். இயேசுவின் நாமத்தில் அக்கினியை பெற்றுக்கொள். சொப்பனத்தின் மூலமாக என் வாழ்க்கையில் நுழைந்த சர்ப்பத்தின் ஆவியே, இயேசுவின் நாமத்தில் எரிந்து போ, எரிந்து போ, எரிந்து போ, எரிந்து போ, எரிந்து போ. சொப்பனத்தின் மூலமாக என் வாழ்க்கையில் நுழைந்த சர்ப்பத்தின் ஆவியே, என் வாழ்க்கையை விட்டு, சரீரத்தை விட்டு, என்னுடைய உடம்பை விட்டு, வருமானங்களை விட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கட்டளை, போ வெளியே, போ வெளியே, போ வெளியே, போ வெளியே. சொப்பனத்தின் மூலமாக என்னுடைய குடும்பத்தில் நுழைந்த பாம்பின் ஆவியே, இயேசுவின் நாமத்தில் அக்கினியை பெற்றுக்கொள். இயேசுவின் நாமத்தில் அக்கினியை பெற்றுக்கொள். இயேசுவின் நாமத்தில் அக்கினியை பெற்றுக்கொள். சொப்பனத்தின் மூலமாக என் குடும்பத்தில், வாழ்க்கையில், வருமானங்களில், வியாபாரத்தில் நுழைந்த பாம்பின் ஆவியே, இயேசுவின் நாமத்தில் எரிந்து போ, எரிந்து போ, எரிந்து போ, எரிந்து போ, எரிந்து போ. சொப்பனத்தின் மூலமாக என் வாழ்க்கையில், வருமானங்களில், வியாபாரத்தில், வீட்டில், குடும்பத்தில் நுழைந்த பாம்பின் ஆவியே, என் குடும்பத்தை விட்டு, வாழ்க்கையை விட்டு, வருமானங்களை விட்டு, வீட்டை விட்டு இயேசுவின் நாமத்தில் கட்டளை கொடுக்கிறேன், போ வெளியே, போ வெளியே, போ வெளியே, போ வெளியே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுதே ஒரு வல்லமை இவர்களை தொடுவதாக, இப்பொழுதே ஒரு வல்லமை இவர்களை தொடுவதாக, இப்பொழுதே ஒரு வல்லமை இவர்களை தொடுவதாக இயேசுவின் நாமத்தினால். பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க, பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க, பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க, பரிசுத்த ஆவியான ஆளுகை செய்யுங்க. ஓ, சொப்பனத்தின் மூலமாய் சரீரத்தை பலவீனத்தை உண்டாக்குகிற ஆவியே, இயேசுவின் நாமத்தினால் அக்கினியை பெற்றுக்கொள். இயேசுவின் நாமத்தினால் அக்கினியை பெற்றுக்கொள். இயேசுவின் நாமத்தில் அக்கினியை பெற்றுக்கொள். சொப்பனத்தின் மூலமாக நுழைந்து சரீரத்தை பலவீனப்படுத்துகிற சர்பத்தின் ஆவி, பாம்பின் ஆவி, கொள்ளிவாய் சர்பத்தின் ஆவி, விரியன் பாம்பின் ஆவி, லிவியாதான் ஆவியே, இயேசுவின் நாமத்தில் எரிந்து போ, எரிந்து போ, எரிந்து போ, எரிந்து போ. இயேசுவின் நாமத்தில் கட்டளை கொடுக்கிறோம். ஒவ்வொரு சரீரத்தை விட்டு விடு, ஒவ்வொரு சரீரத்தையும் விட்டு போ. இப்பொழுதே ஒரு வல்லமை இறங்கட்டும், இப்பொழுதே ஒரு வல்லமை இறங்கட்டும். எல்லா பலவீன சொப்பனத்தின் மூலமாய் வந்த எல்லா பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினால் வா வெளியே, இயேசுவின் நாமத்தினால் வா வெளியே, இயேசுவின் நாமத்தினால் வா வெளியே. சொப்பனத்தின் மூலமாய் உள்ளே நுழைந்து பிசினஸை ஓ நஷ்டத்துக்குள்ளாய் ஆக்கின எல்லா பொல்லாத ஆவிகள் பிசினஸை விட்டு வா வெளியே போ, பிசினஸை விட்டு வா வெளியே இயேசுவின் நாமத்தினாலே. பிசினஸை விட்டு வா வெளியே. கணவன் மனைவியுடைய அந்த காரிய கு- குடும்பத்தை பிரித்த எல்லா பொல்லாத ஆவிகள் அந்த குடும்பத்தை விட்டு வா வெளியே போ, அந்த குடும்பத்தை விட்டு வா வெளியே இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதே ஒரு வல்லமை ஒவ்வொரு குடும்பங்களில் இறங்கட்டும். கணவன் மனைவியின் குடும்பத்தில் அக்கினி இறங்கட்டும் இப்போ. இப்பொழுதே ஒரு சமாதானத்தின் ஆவியான இறங்குவீராக. ஓ லாபத்தை தரும்படியான பிசினஸ் இப்பொழுது இறங்கட்டும். லாபத்தின் ஆவி இப்பொழுது இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. லாபத்தின் ஆவி இப்பொழுது இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதே பிள்ளைகளுக்கு கீழ்ப்படுகிற ஆவி இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கீழ்ப்படிதல் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினாலே. வீடுகள் இப்பொழுது ஆசீர்வதிக்கப்படட்டும். வீடுகள் இப்பொழுது ஆசீர்வதிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் இயேசுவின் நாமத்தில். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் இயேசுவின் நாமத்தில். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் இயேசுவின் நாமத்தில். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் in the mighty name of Jesus. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகிறது. இயேசுவின் நாமத்தில் விடுதலை, இயேசுவின் நாமத்தில் விடுதலை, இயேசுவின் நாமத்தில் விடுதலை, இயேசுவின் நாமத்தில் வெளிச்சம் உண்டாகிறது. இயேசுவின் நாமத்தில் வீடுகளில் வெளிச்சம் உண்டாகிறது. இயேசுவின் நாமத்தில் வீடுகளில் வெளிச்சம் உண்டாகிறது. எல்லா குழப்பத்தின் ஆவிகள் வா வெளியிலே போ. எல்லா குழப்பத்தின் ஆவிகள் வா வெளியிலே போ. எல்லா திருமண தடையை உண்டாக்குகிற ஆவிகள் வா வெளியிலே போ இயேசுவின் நாமத்தில். இப்பொழுதே உம்முடைய ஆசீர்வாதம் ஒவ்வொரு வீடுகளையும் இறங்கிக் கொண்டிருப்பதற்காக நன்றி அப்பா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. பரிசுத்த ஆவியின் ஆளுகை செய்கிறீர். நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.